மகிழ்ச்சி ஏன் உங்களை விட்டு விலகி ஓடுது? உண்மையான சந்தோஷத்தின் ரகசியம். எல்லாமே இருக்கு, ஆனா ஒரு நிம்மதி இல்லையே. நான் ஏன் சந்தோஷமா இல்ல? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? சம்பாதிக்கணும்னு ஓடுறீங்க, ஆனா மனசுல ஒரு நிறைவு இல்லையா? மத்தவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணுது, ஆனா நீங்க மட்டும் ஏன் தனியா இருக்கீங்க? வெளியில சிரிக்கிறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பாரம் ஏறுதா? உங்களுக்கு நிஜமா என்ன வேணும்னு தெரியாம வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இல்லாம ஓடிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. சந்தோஷம்ங்கிறது வெளியில இருக்கிற பொருட்களால, பணத்தால இல்ல மத்தவங்க சொல்றதால வர்றதில்ல. அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. ஆனா அந்த சந்தோஷத்தை பூட்டி வச்சிருக்கிற சில ரகசிய காரணங்கள் இருக்கு. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உண்மையான சந்தோஷம் ஏன் உங்களை விட்டு விலகி ஓடுது, அதுக்கு காரணமான மறைந்திருக்கும் பழக்கங்கள் என்னென்ன, அப்புறம் அந்த தடைகளை உடைச்சு உண்மையான சந்தோஷத்தை எப்படி பெறலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சிக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றும். உண்மையான சந்தோஷத்தை நோக்கி போக நீங்க தயாரா? ஒன்னு, மற்றவர்களுடன் ஒப்பிடுதல். சந்தோஷத்தை திருடும் முதல் எதிரி. நம்மள பலருக்கும் சந்தோஷம் இல்லாததுக்கு முதல் காரணம் நம்மள நாமே மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது தான். சமூக வலைத்தளங்கள்ல மத்தவங்களுடைய பெர்ஃபெக்ட் வாழ்க்கைய பார்க்கறோம். உடனே நான் ஏன் இப்படி இல்ல, நான் எதுக்கும் லாய்க்கில்ல போலன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துரும். எதிர்கால கவலை, கடந்த கால வருத்தம், ஆக மொத்தம் இப்போ வாழ்றதில்லை. நமக்கு நிறைய சந்தோஷம் இல்லாததுக்கு இன்னொரு காரணம் இந்த நொடியில வாழாம இருக்கிறது தான். ஒன்னு, கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுவோம், இல்லனா எதிர்காலத்துல என்ன நடக்குமோன்னு பயப்படுவோம். மூணு, போதுமானதில்லை என்ற மனநிலை. எவ்வளவு கிடைச்சாலும் பத்தாது. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு பொருள் இருந்தாலும் இது போதாது, இன்னும் வேணும்னு ஒரு உணர்வு இருக்கா? இதுதான் போதுமானதில்லை என்ற மனநிலை. உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை நீங்க மதிக்க மாட்டீங்க. எப்பவுமே அடுத்த விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சமூக விமர்சன பயம். நாலு, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்னை விமர்சிப்பாங்களா? இந்த பயம் உங்களை நீங்களாவே இருக்க விடாம உங்க சந்தோஷத்தை திருடுதா? இதுதான் சமூக விமர்சன பயம். மத்தவங்களுக்காக நீங்க உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிப்பீங்க. மகிழ்ச்சி ஏன் உங்களை விட்டு விலகி ஓடுது? அதற்கு காரணம் இந்த நான்கு மறைந்திருக்கும் பழக்கங்கள் தான். உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.